இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, தவக்காலத்தின் 15ஆம் நாள். இந்த நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமைய உங்களோடு நானும் இணைந்து ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்காக உங்களோடு இணைந்து இந்த நாளை நாம் தேவனுடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று முதன்மையாக இருக்கக்கூடிய நபர் பணியாளராக மாறட்டும் என்று ஆண்டவர் நமக்கு ஓர் வேண்டுகோள் வைக்கின்றார். ரமண மகரிஷியை பற்றி நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அந்த ரமண மகரிஷியுடைய போதனைகளை, அவருடைய உரையாடலை, அவருடைய சொற்பொழிவை கேட்பதற்காக அத்தனை பேரும் அமர்ந்துதான் இருப்பார்கள். ஏனென்றால் ரமண மகரிஷி அவர்களும் அமர்ந்துதான் சொற்பொழி ஆற்றுவார். ஒரு நாள் ஒரு வெளிநாட்டுக்காரர் அவருடைய சொற்பொழிவுக்காக வந்தவர் அங்கு இருக்கக்கூடிய நாற்காலியை போட்டு அமர்ந்தார். இதை பார்த்த ரமண மகரிஷியுடைய சீடர்கள் அவரை திட்டி வெளியே அனுப்பிவிட்டார்கள். இவ்வளவு பெரிய மகரிஷியே கீழே அமர்ந்து சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கின்ற போது நீ உயரத்தில் அமரலாமா என்று அந்த வெளிநாட்டுக்காரரை வெளியே அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரமண மகரிஷி அந்த சீடர்களை பார்த்து கூறினாராம், இதோ எனக்கு நேராக இருக்கக்கூடிய மரத்தின் மேல் குரங்கு அமர்ந்திருக்கின்றதே, அந்த குரங்கை வெளியேற்ற முடியுமா என்று கோபத்தோடு சொன்னாராம். அப்போதுதான் அந்த சீடர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து கொண்டார்கள். மீண்டும் அந்த வெளிநாட்டுக்காரரை அழைத்து வந்து நாற்காலி போட்டு அமர வைத்து சொற்பொழிவு கேட்க சொன்னார்களாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில ஒரு அற்புதமான நிகழ்வு நம்முடைய நற்செய்தியிலே நடக்கின்றது. இந்த நாளில ஆண்டவர் தன்னுடைய இறப்பு பற்றியும் தன்னுடைய பாடுகளை பற்றியும் தன்னுடைய அவமானத்தை பற்றியும் தன்னுடைய அடக்க செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தழுவேன், பிற இனத்தாரிடர் கையில் நான் ஒப்படைக்கப்படுவேன் என்றெல்லாம் கூறியும் ஒரு வினாடியில இந்த நாளுடைய நற்செய்தி இரண்டாவது பகுதியில பார்க்கின்றோம். ஜெபதேவியினுடைய மனைவி தன்னுடைய மக்கள் யாக்கோப்பும் யோவானுக்காக அவர் பரிந்து பேசுகிறார். உன்னுடைய அரசில் அதுவும் இடதுபுறமும் வலதுபுறமும் என்னுடைய மக்களை அமரச் செய்யும், நான் குடிக்கக்கூடிய கிண்ணத்தில் நீங்களும் குடிப்பீர்களா என்று கேட்டதற்கு ஆம், நிச்சயமாக நாங்களும் குடிப்போம் என்று கூறுகின்றனர். அதற்கு பிறகுதான் ஆண்டவர் கூறுகிறார், இதோ இடதுபுறமும் வலதுபுறமும் ஆட்சியில் அமரச் செய்வது என்னுடைய பொறுப்பல்ல, என்னுடைய தந்தையினுடைய பொறுப்பு என்றெல்லாம் கூறி, இதோ நீங்கள் முதன்மையாக இருக்க வேண்டிய நபர்கள், நீங்கள் பணியாளராக இருக்க வேண்டும். ஒரு தலைவர் என்பவர் அதிகாரத்தையும் பணத்தையும் புகழையும் தன்னுடைய செல்வாக்கையும் பயன்படுத்தி மற்றவர்களை அடிமைப்படுத்தக்கூடிய நபர் அல்ல. முதன்மையானவர் பணியாளராக இருக்க வேண்டும் என்று இந்த நாளில் ஆண்டவர் விரும்புகிறார். எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு வெறுமை உண்டு, எம்டினஸ் என்று சொல்வார்கள். இந்த வெறுமையை எப்படியாவது நாம் பூர்த்தி செய்தே ஆக வேண்டும். அது இறைவனால் மட்டுமே அந்த வெறுமையை பூர்த்தி செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இறைவனை தேடி நாடி அலைகின்றோம். ஆலயங்களுக்கு செல்வது, பாத யாத்திரை செல்வது, தவக்காலத்தில் திருயாத்திரை செல்வது, நோன்பு இருப்பது, அல்லது தான தர்மம் பண்ணுவது, அல்லது ஜெபத்தில் முழுமையாக பங்கேற்பது, அல்லது காவி உடை அணிந்து உடல் மன உணவு கட்டுப்பாடோடு வாழ முயற்சிப்பது, இவை அத்தனையும் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த வெறுமையை இறைவன் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஆன்மீகம் சார்ந்த ஒரு சில முயற்சிகள். ஆனால் என்ன நடக்கின்றது? பெரும்பாலானோர் இந்த வெறுமையை இறைவன் நிரப்ப தேவையில்லை, என்னுடைய பணம், பதவி, அந்தஸ்து, புகழ், படிப்பு, சின்ன சின்ன ஆசைகள், உடல் ரீதியான மன ரீதியான இந்த உணர்வு பூர்வமான உணர்ச்சி பூர்வமான காரியங்களை செய்தால் எனக்கு அந்த வெறுமை மாறிவிடும், அந்த எம்டினஸ் என்னை விட்டு சென்றுவிடும் என்பதற்காக இப்படிப்பட்ட மனித சுபாவத்தோடு தேடக்கூடிய மனிதர்களாம் நம் மத்தியிலே அதிகமானவோர் இருக்கின்றார்கள். இந்த அருமையான இனிமையான நாளில் இறைவன் ஒருவரை தவிர நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வெறுமையை அகற்ற முடியாது. எப்படி இருக்க வேண்டும்? அதிகாரம் படைத்தவர்களாக, ஆணவம் படைத்தவர்களாக, அல்லது மற்றவர்களை மட்டம் தட்டக்கூடிய நபர்களாக, நான் தான் முதன்மை முதன்மை என்று பேசக்கூடிய நபர்களாக அல்ல, மாறாக அந்த பணியாளரை போல தாழ்ச்சியோடும் பணிவோடும் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. இந்த தவக்காலத்தின் 15ஆம் நாள் நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம், நாம் எவ்வளவு தவ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த வெறுமையை, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த வெறுமையை இறை அருளால் மட்டுமே, நற்செயல்களால் மட்டுமே, நல்லதை நினைக்கக்கூடிய நபர்களால் மட்டுமே அதை நிரப்ப முடியும் என்பதுதான் இந்த அருமையான நாளில் அதற்குரிய வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்படி இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
தவக்காலத்தின் 15 நாட்கள் இன்றோடு நிறைவாகிறது. இன்னும் பலதரப்பட்ட தவ முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதில் நாங்கள் சோர்ந்துட்டோம், தளர்ந்துட்டோம், தோற்றுட்டோம். அதில் நாங்கள் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பா, அத்தனையும் தாண்டி நான் வர இருக்கக்கூடிய இன்னும் ஒரு 25 நாட்கள் நாங்கள் உமக்கு ஏற்ற அந்த வெறுமையை நீ மட்டும்தான் நிவர்த்தி செய்ய முடியும். என்னுடைய உறவோ, என்னுடைய பணமோ, என்னுடைய பதவியோ, என்னுடைய ஆசையோ, என்னுடைய இச்சையோ, அல்லது இதில் அதில் எனக்கு நிறைவு கிடைக்கும் என்று நினைப்பதெல்லாம் அத்தனையும் பொய்த்து போய்விடும். நீர் என்னோடு இருந்தால் அத்தனையும் நிறைவாக மாறும். அந்த நிறைவை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக, அந்த வெறுமையை நோக்கி நாங்கள் பயணித்தால்தான் இன்னும் ஆன்மீகத்தை நாங்கள் வளர முடியும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அந்த தேடலும் அந்த முயற்சியும் எல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைத்து கொடுக்கும்படி, இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும், பயணத்தை, வாழ்வையும், பிள்ளைகளுடைய படிப்பை, எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.